வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டு நாட்களாக வந்து சமூக வலைத்தளத்தில் மிகவும் பிரபல்யமாக பேசப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பிரபல யூடியூபர்கள் ஒருவரான இர்ஃபான் வந்து தனக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறத வந்து சமூக வலைத்தளத்தின் வாயிலாக வெளியிட்டது தொடர்பாக வந்து இப்போ பிரபல யூடியூபரான இர்ஃபானுக்கு தமிழ்நாட்டினுடைய சுகாதார அலுவலகம் வந்து அவருக்கு அதிரடியாக வந்து இது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை வந்து இப்போ அனுப்பியிருக்கிறாங்க. இதுதான் இப்போ சமூக வலைத்தளத்துல மிகவும் தீயாக பார்க்கப்பட்டு வருது. இதற்கான காரணம் என்ன, ஏன் இர்ஃபான் தன்னுடைய குழந்தை ஆணா பெண்ணா அறிவிச்சதுக்காக சுகாதார அலுவலகம் இவருக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க இப்படிங்கிற தகவலை தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் இந்தியாவை பொறுத்தளவில் இந்த பெண் சிசு கொலை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதி வரைக்கும் தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கிற பல பகுதிகளில் வந்து ஒரு குடும்பத்துல பெண் பிள்ளை பிறந்தா அந்த பெண் பிள்ளைய வந்து அல்லது அந்த குழந்தைய வந்து அந்த காலத்துல கள்ளிப்பால் ஊற்றி கொல் கொலை செய்கிற சம்பவம் வந்து மிகவும் பிரபல்யமாக பேசப்பட்டுச்சு. அந்த நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவில் ஒரு சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் பெண் திருமணம் செய்து அவர்களுக்கு பிறக்க போற குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்றது வந்து சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னும், இவ்வாறு அறிந்து கொள்றவர்களை வந்து காவல்துறையினர் வந்து உடனடியாக கைது செய்து அவர்களுக்கான தக்க தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஒரு சட்டம் வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டினுடைய பிரபல யூடியூபரான இர்ஃபான் வந்து தன்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக ஃபுட் ரிவ்யூ செய்த செய்வது மற்றும் பல இடங்களுக்கு சென்று சுவாரஸ்யமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது, பிரபலங்களாக இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளை கொண்டு வந்து அவர்களோட நேர்காணல் செய்வது, இப்படி பலதரப்பட்ட வீடியோக்களை தன்னுடைய யூடியூப் தளத்தின் வாயிலாக வெளியிட்டு மக்களின் மத்தியில் மிகவும் பிரபல்யமான ஒரு யூடியூபராக வந்து பார்க்கப்படுறாரு. இந்த நிலையில தான் கடந்த ஆண்டு அவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்ட நிலையில இப்போ அவருக்கு பிறக்க போற குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படின்னு தெரிந்து கொள்றதுல இள இந்தியாவில் அது தண்டனைக்குரிய குற்றமாக இருக்கிற காரணத்தினால கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னுக்கு அவருக்கு துபாய் போயிட்டு துபாயில தனக்கு பிறக்க போற குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதனை இந்தியாவுக்கு வருகை தந்த பிறகு ஒரு பாட்டியாக தன்னுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து அதனை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்திய சம்பவத்தின் மூலமாக அவருக்கு வந்து இப்போ சுகாதார அலுவலகம் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்க செய்தது தண்டனைக்குரிய குற்றம், இதற்காக நீங்க உடனடியாக வந்து எங்களுடைய சுகாதார அலுவலகத்துக்கு வருகை தரணும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிற நேரத்தில் இது தொடர்பாக வந்து சமூக வலைத்தளத்தில் இப்போ அதிக அளவில் வந்து பேசப்பட்டு இருக்குது. இந்த நிலையில தான் yutuber irfan வந்து தன்னுடைய குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு அறிவிச்ச நிலையில இந்த காலகட்டத்திலையும் இப்படியான செயல்கள் வந்து செய்ய முடியாமல் இருக்குது அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சது மாத்திரம் இல்லாமல் இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தண்டனைக்குரிய செயலாக வந்து பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் அவர் தன்னுடைய யூடியூப்ல பதிவு செஞ்ச அந்த ரெண்டு காணொளிகளையுமே வந்து இப்போ நீக்கியிருக்கிறது மட்டும் இல்லாமல் சுகாதாரத்துறை அலுவலகத்திடம் வந்து அவர் மன்னிப்பும் கேட்டிருக்கிறதாக வந்து சமூக வலைத்தளங்கள்ல பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கு. இந்த செய்தியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது, கிட்டத்தட்ட நான்கு மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை வச்சிருக்கிற இர்ஃபான் வந்து இப்படியான ஒரு செயலை, அதுவும் மக்களின் மத்தியில பிரபல்யமாக பேசப்படுற ஒரு நபர் வந்து செஞ்சதுனால இதை பார்த்து பலரும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விடயத்தை முன்னிறுத்தி தான் இவருக்கு இப்போ போலீசாரிடம் வந்து விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் வந்து ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. எனவே இதனால தான் இப்போ இர்ஃபான் வந்து சுகாதாரத்துறை அலுவலகத்திடம் வந்து பல தகவல்களை தெரிவிச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. எனவே இதற்கு பின்னால வந்து எப்படியான சம்பவங்கள் இனிவரும் நாட்களில் இடம்பெற போகுது அப்படிங்கிறத உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை subscribe செய்து லைக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.